மனித வாழ்க்கை தொடக்கமா முடிவா? பிறப்பும் இறப்பும் இது யாராலும் தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் மரணத்திற்கு பின் உண்மையில் என்ன நடக்கிறது? இன்றைய ஆன்மீக பயணத்தில் நாம் சிவனின் பார்வையில் மரணத்திற்கு பிறகான ரகசியங்களை தெரிந்து கொள்கிறோம். வீடியோவை இறுதி வரை பாருங்கள். அப்போதுதான் சொல்லப்பட்டுள்ள கருத்து உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு மனிதன் இறக்கும் தருணத்தில் என்ன உணர்கிறான்? திடீரென்று உடல் குளிரத் தொடங்குகிறது, மனம் மங்குகிறது, ஆனால் ஆன்மா விழிக்கிறது. சிவபுராணம் சொல்கிறது, மரண தருணத்தில் ஒருவன் சிவனை எண்ணினால் அவன் நேராக சிவபதம் அடைவான். பிறப்பில் நாம் அழுகிறோம், ஆனால் இறப்பில் ஆன்மா சும்மா செல்கிறது. உடல் இது மண்ணுக்கு சொந்தம், உயிர் இது காற்றுக்கு சொந்தம், ஆன்மா அது பரமத்திற்கு சொந்தம். யமனும் சித்திரகுப்தரும் நாம் வாழ்ந்த ஒவ்வொரு நொடிக்கும் கணக்கெடுப்பவர்கள். நீ ஒருவரை காயப்படுத்தினாய், பதிவு. நீ ஒருவருக்கு உதவினாய், அதுவும் பதிவு. இந்த தருணத்தில் சிவபக்தனுக்கு கருணை மட்டுமே காத்திருக்கும். ஆன்மா உடலை விட்டு வெளியே வந்த பிறகு அது சுற்றி வருகின்றது, தன் சொந்தங்களையும் பார்க்கிறது. சில ஆன்மாக்கள் பிண முடிவுகள் வரை அந்த இடத்திலேயே சிக்கி கிடக்கின்றன. அதனால்தான் அவசரமாக பிணத்தை எரிக்கக்கூடாது என்பது நம் சாஸ்திரம். பித்ரு லோகம் ஒரு இடைநிலை. இங்கே ஆன்மா தற்காலிகமாக தங்குகிறது. நம்முடைய முன்னோர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு ஆசீர்வதிக்கிறார்கள். ஆனால் தீய கர்மா செய்தவர்கள் அவர்கள் நரக வழியில் பயணிக்கிறார்கள். நரகம் என்பது தண்டனைக்கான இடம் அல்ல, அது ஒரு தூய்மையாக்கும் இடம். சுவர்க்கம் என்பது ஒரு தற்காலிக சுக இடம். அங்கே ஆன்மா தன் புண்ணியத்தை கழிக்கிறது. இரண்டும் முடிந்தவுடன் ஆன்மா மீண்டும் பிறவிக்கு தயாராகிறது. ஒரு சிவபக்தன் அவன் இறக்கும் தருணத்தில் சிவனின் நாமத்தை உச்சரித்தால் அந்த நாதம் ஆன்மாவை நேராக சிவபதம் கொண்டு செல்கிறது. காசி அங்கு மரணம் அடைவது மோட்சத்தை தரும். மகா காலேஸ்வர் கோவிலில் சிவன் நேரடியாக ஆன்மாவை அழைத்து செல்கிறார். பாரதியர் சொல்வது போல, சிவன் பாதம் சேர்ந்தால் பிறவித்துன்பம் தீரும். பவசாகரத்தை கடக்க ஒரே வழி சிவபக்தி. அவன் பாதத்தில் ஆன்மா ஒன்றாகும் போது அதுதான் நிஜமான மோட்சம். மரணம் என்பது பயப்பட வேண்டிய விஷயம் அல்ல. அது ஆன்மாவின் பயணத்தில் ஒரு சிறிய கட்டமே. நம் செயல்களை நன்றாக வாழ்வோம். நம் எண்ணங்களை தூய்மையாக்குவோம். நம் ஆன்மா ஒரு நாள் சிவனோடு ஒன்றாவதற்காக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. நம சிவாய்.